நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. அனைவருக்கும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு 79ஆம் ஆண்டு இந்தியாவினுடைய சுதந்திர தினம். அதனால நேத்து ஆளுநர் வந்து ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கின்றார். அந்த அறிக்கைக்கு வரிசையா வந்து நின்னுட்டாங்க தமிழக அமைச்சர்கள். அந்த அளவுக்கு ஆளுநர் வந்து அதிரடி காட்டிட்டாரு. ஆளுநரை பொறுத்த வரைக்கும் ஏம்பா சென்ற ஆண்டு வந்து ஆளுநர் வழங்கக்கூடிய தேநீர் விருந்துல கலந்துக்கிட்டீங்க, இந்த வருடம் வந்து கலந்துக்குவீங்களா அப்படின்னு போன் பண்ணி கேட்டிருப்பார் போல் இருக்குது. ஆளும் தரப்பானது சென்ற முறை ஏன் கலந்துக்கிட்டாங்க அப்படின்ற விஷயம் அது உங்க எல்லாருக்கும் தெரியும். 3 வருட காலமாக நித்தி ஆயோக் கூட்டத்துக்கு நம்ம முதலமைச்சர் போல, ஆனாலும் சென்ற ஆண்டு போனாரு. ஏன் போனார்ன்ற விஷயமான தெரியும். அதனாலதான் ஆளுநருடைய விருந்துல வந்து முதலமைச்சர் கலந்துகிட்டாரு. அந்த விஷயங்கள் உள்ளார்ந்த விஷயங்கள் நம்ம பேச தேவையில்லைன்னு தெரியும். ஆனா இந்த வருடம் அப்படியேப்பட்ட நெருக்கடிகள் எதுவுமே கிடையாது. அதனால எப்படி ஆளுநர் விருந்துல கலந்துக்குவாங்க? ஏற்கனவே வந்து தமிழ்நாட்டுக்கும் தமிழ் மண்ணுக்கும் தமிழ் மொழிக்கும் தமிழ் மக்களுக்கும் ஆளுநர் அவர்கள் எதிராக தான் இருக்கிறாரு. அதனால RSS கைகூலியா இருக்கக்கூடிய ஆளுநர் நடத்துகின்ற தேநீர் விருந்துக்கு நாங்க வரலப்பா. ஆளுநருக்கு உரிய மரியாதை தருவோம், ஆனா ஆளுநர் நடத்துகின்ற விருந்துக்கு நாங்க தயவுசெய்து வரமாட்டோம்டா சாமி, விட்டுறாப்பா அப்படின்னு கூட்டணி கட்சிகள் எல்லாம் வந்து நாங்க வரலன்னு சொல்லிட்டாங்க. திமுக மௌனம் காத்தது. ஆளுநர் போன் பண்ணியிருப்பாரு. கூட்டணி கட்சிகளே வரலன்னும் போது நாங்க வருமா சாமி, தேர்தல் நெருக்கம் வந்துடுச்சு, உன்னை வச்சு தானே நாங்க அரசியலே பண்ணணும், நாங்க ஆளுங்கட்சியா இருந்துட்டு எங்க குறைகளை சொல்ல முடியுமா? அதுக்கு எதிர்கட்சிக்காரங்க சொல்லுவாங்க, திசை திருப்ப வேண்டும் என்றால் ஆளுநர் அமித்ஷா இதை தானே பேச முடியும் எங்களால, அதனால நாங்க எப்படிங்க வந்து தேநீர் விருந்தில் கலந்துக்க முடியும், நாங்க வரல சாமி அப்படின்னு அமைச்சர் பெருமக்களும் முதலமைச்சரும் சொல்லிட்டு இருப்பாங்க. ஆளுநர் ஏற்கனவே வந்து அறிக்கையை ரெடியா தயார் பண்ணி வச்சிருந்தாரு. அந்த அறிக்கையை உடனடியாக வெளியிட்டுட்டாரு. ஆளுநர் அறிக்கை முதல்ல வரட்டும், அதற்கு பிறகு நம்ம தேநீர் விருந்துக்கு போக தேவையில்லை அப்படின்ற அறிவிப்பை விடலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு தமிழக அரசாங்கமும் காத்திருந்தது. சொன்ன மாதிரியே ஆளுநர் அறிக்கை முதல்ல வந்துச்சு. ரெண்டாவது முதல்வர் வந்து நான் தேநீர் விருந்தில் கலந்துக்கல, ஏன் கலந்துக்கலன்ற விஷயம் உங்களுக்கு தெரியாதுங்களா? முதலமைச்சர் சார்பில் இப்படி ஒரு அறிக்கை. உடனடியாக நம்ம உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியனிடத்திலிருந்து ஒரு கண்டன அறிக்கை. கும்பகோணத்துல கலைஞருக்கென்று ஒரு பல்கலைக்கழகம் திறக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டோம். கலைஞர் பெயர்ல தான் பல்கலைக்கழகம். என்ன கலைஞர் குடும்பத்தில் இருக்கிறவங்களா படிக்க போறாங்க? அந்த பகுதியில் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டு மக்கள் தானே படிக்க போறாங்க. தமிழ்நாட்டு மக்கள் படிக்கக்கூடாது என்ற RSS சித்தாந்தத்தினுடைய அடிப்படையில் கலைஞர் பெயர்ல தொடங்கப்பட இருக்கக்கூடிய பல்கலைக்கழகத்துக்கு ஆளுநர் அவர்கள் வந்து அனுமதி வழங்கவே இல்லை. அதனால நாங்க ஆளுநர் வழங்குகின்ற தேநீர் விருந்துக்கு நான் வரடா சாமி. அது மட்டும் கிடையாது, இந்த மாசம் 18, 19 ஆளுநர் பட்டமளிப்பு விழாவில் கலந்துக்கிறாரு. நான் அந்த பல்கலைக்கழகத்தினுடைய பட்டமளிப்பு விழாவில் நான் கலந்துக்க போறதில்லப்பா. ஏன்னா ஆளுநரை பொறுத்த வரைக்கும் துணைவேந்தரை நியமிக்கணும்னு சொல்லிவிட்டு தமிழக அரசாங்கம் வந்து களத்தில் இறங்கிச்சு. ஆனால் ஆளுநர் நேராக உச்சநீதிமன்றத்தில் போயிட்டு பாஜக காரன் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு மனு தாக்கலை பண்ணி துணைவேந்தர்களை தமிழக அரசாங்கம் நியமிக்க கூடாது, யூஜிசியினுடைய சட்ட திட்டங்களுக்கு எதிராக இருக்குதுன்னு சொல்லிட்டு தடை வாங்கிட்டான்.
உச்ச நீதிமன்றத்துக்கு நாங்க போனோம். உச்ச நீதிமன்றத்தில் அவசர அவசரமா ஓடி போய் இந்த பாருங்க, தமிழக அரசாங்கம் கேட்டிருக்கக்கூடிய நிவாரணம் என்பது யூஜிசியினுடைய சட்ட வரையறைக்கு எதிராக இருக்கிறது. உயர்கல்வி என்றால் யூஜிசியின் அடிப்படையில் தான் அமையணும். ஆனா ஒரு மாநில அரசாங்கமானது அவங்க கொள்கை நிலைப்பாட்டுக்கு ஏற்ற மாதிரி துணைவேந்தரை நியமிக்க போறாங்க, அனுமதிக்க கூடாதுன்னு சொல்லிவிட்டு ஓடி போய் மனு தாக்கல் பண்றாரு. இப்படி தமிழ்நாட்டுக்கு எதிராகவே, கல்விக்கு எதிராகவே ஆளுநர் இருக்கிறாரு. நான் எப்படி போய் தேநீர் விருந்தில் கலந்துக்க முடியும்? நான் எப்படி போய் பட்டமளிப்பு விழாவில் கலந்துக்க முடியும்? அதனால் நான் கலந்துக்கலடா சாமி அப்படின்னு வந்து நம்முடைய கோவி செழியன் சொல்லிட்டாரு. நம்முடைய KN Nehru இன்னைக்கு ஆளுநர் அவர்கள் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. அந்த அறிக்கையை அமித்ஷா பார்த்தா கூட சிரிப்பாரு அப்படின்னு வந்து KN Nehru சொல்லிக்கின்றாரு. ரெண்டாவது, நம்முடைய அன்பில் மகேஷ் பொய்யாமொழி உண்மைக்கு புறம்பாக நம்முடைய ஆளுநர் பேசுறாரு. உண்மையாகவே மாநில மக்கள் மீதும் அதே மாதிரி அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவர்கள் மீதும் ஆளுநருக்கு அக்கறையா இருந்தா நிதியை நிறுத்தி வச்சிருக்காங்க, அந்த நிதியை கொடுக்க சொல்லுங்க பார்க்கலாம். அப்படிலாம் செய்ய மாட்டாரு. போட்டி அரசாங்கம் தான் நடத்துவார், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கத்துக்கு எதிராக அப்படின்னு சொல்லிவிட்டு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களும் வரிசையில வந்து ஆளுநருக்கு எதிராக கதறி இருக்கிறாங்க. எப்போதும் இல்லாத அளவுக்கு 3 அமைச்சர்கள் ஓடி வந்து ஆளுநருக்கு எதிராக எதற்காக கண்டனத்தை தெரிவிக்கணும்? அப்படி என்ன தன்னுடைய சுதந்திர உரையில ஆளுநர் பேசிட்டாரு அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். இந்த மாதிரி ஒரு அதிரடியை, இந்த மாதிரி ஒரு சமட்டி அடியை எப்போதும் ஆளுநர் வந்து திமுக எதிராக தந்ததே கிடையாது. அப்படி ஒரு அடியை கொடுத்துருக்காரு. இப்படி தமிழக அரசாங்கத்தை விமர்சித்திருந்தா கூட தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க கம்முன்னு இருந்திருப்பாங்க. ஆனா அதையெல்லாம் கடந்து பாகிஸ்தானை விமர்சனம் பண்ணிவிட்டாரு, முஸ்லீம் லீக்கை விமர்சனம் பண்ணிவிட்டாரு. அதுதான் இங்க இருக்கிறவங்களுக்கு உறுத்தி இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அதனால தான் KN Nehru அவர்களுடைய கண்டன அறிக்கை என்கின்ற போது ரொம்ப கடுமையா இருக்கிறது. அப்படி என்ன ஆளுநர் வந்து திமுக எதிராக தெரிவிச்சிட்டாரு, பாகிஸ்தானுக்கு எதிராக தெரிவிச்சிட்டாரு அப்படின்ற விஷயத்த ஒவ்வொன்றா பார்க்கலாமா? முதல்ல தமிழகத்துல போதைப் பொருள் பழக்கம் அதிகமா இருக்குது, புழக்கமும் அதிகமா இருக்குது அப்படின்னு சொல்றாரு. இந்த போதைப் பொருள் புழக்கமானது யாரால் அதிகரித்திருக்கிறது அப்படின்னு பார்க்கும்போது ஆளும் வர்க்கத்தினால தான் இந்த போதைப் பொருள் புழக்கமானது அதிகரித்திருக்கிறது அப்படின்னு ஆளுநர் சொல்றார். இப்ப உடனடியாக திமுக காரங்க என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, முதலமைச்சருக்கு தெரிந்து தான் இதெல்லாம் விற்கிறாங்களா, இல்ல முதலமைச்சர் விற்கிறாரா? ஆளுநருக்கு அறிவிக்க வேண்டாம், அவங்களுக்கு ஆதரவா இருக்கக்கூடிய கட்சிகள் ஆண்டாலோ இல்ல அவங்க மாநிலத்தில் ஆண்டாவோ அவங்களுக்கு பிடிச்ச ஆளுநரை போடுறாங்க. ஆனா அவங்களுக்கு எதிரான சித்தாந்தம் கொண்ட ஒரு மாநில அரசாங்கம் ஒரு மாநிலத்தை ஆட்சி செஞ்சா நச்சு பாம்பா இருக்கக்கூடிய ஆளுநரை மாநிலத்துக்கு அனுப்பி போட்டி அரசாங்கம் நடத்துகிறாங்க. உண்மை நிலவரத்தை மக்களுக்கு தெரிவிக்காம மூடி மறைக்க பாக்குறாங்க. நாகப்பூர்ல இருக்கக்கூடிய RSS அஜெண்டாவை அப்படியே செயல்படுத்துகின்றார் நம்ம ஆளுநர். அதனாலதான் தமிழகத்துல போதைப் பொருள் அதிகமாகி போச்சு. ஆளும் வர்க்கமே வந்து இது அழகா விக்குது அப்படின்னு சொல்றாரு. முதலமைச்சர் விற்கிறாரா இல்ல துணை முதலமைச்சர் விற்கிறாரா அப்படின்னு திமுக காரங்க கேட்கறாங்க. ஆளுநர் என்ன சொல்றாரு? ஆளும் வர்க்கம் துணையுடன் தான் இந்த போதைப் பொருள் புழக்கமானது அதிகரித்திருக்கிறது. கஞ்சா மட்டுமல்ல, வேதிப்பொருட்களால் தயாரிக்கப்படுகின்ற எல்லா போதைப் பொருளும் சகஜமா கிடைக்குதியா.
அப்படிங்கிறார். ஆளும் வர்க்கம் என்கின்ற பொழுது ஜாஃபர் சாதிக்கு அவன் திமுகவில் அயலக அணி செயலாளராக இருந்தான். ராமாபுரம், அப்புறம் ராமநாதபுரம் மாவட்டம், அப்புறம் நாகை மாவட்டம், இங்கெல்லாம் திமுக காரங்க கஞ்சா கடத்தியும் போதைப் பொருள் கடத்தியும் ஏகப்பட்ட பேர் சிக்கினாங்க. இவங்கெல்லாம் ஆளும் வர்க்கம் இல்லையா? ஆளும் வர்க்கம் என்றாலே முதலமைச்சர் மட்டும்தான் நமக்கு ஞாபகம் வரணுமா? அவரை மட்டும்தான் குற்றம் சொல்றதாக நாம நினைச்சுக்கணுமா? கிடையாது. ஆளுங்கட்சியா இருப்பதனால தான் இன்னைக்கு தைரியமாக அவன் கள்ளச்சாராயத்திலிருந்து வேதிப்பொருட்களால் தயாரிக்கப்பட்ட போதைப் பொருள் வரைக்கும் விற்கிறான். இதுக்கெல்லாம் யார் துணையா இருக்குது? ஆளுங்கட்சிக்காரன் தான். இப்ப ஜாபர் சாதிக்கு ஆளுங்கட்சிக்காரனா இருந்தான், இப்பதான் கட்சி விட்டு தூக்கியிருக்காங்க. அவன் தான் தாராளமா வந்து பாத்தீங்கன்னா பல்வேறுபட்ட ஏஜென்ட்டுகளுக்கு போதைப் பொருளை கொடுத்துருக்கிறான். அப்போ ஆளும் வர்க்கம் தானே தமிழகம் முழுவதும் பரவறதுக்கும் இந்தியா முழுவதும் பரவறதுக்கும் காரணமா இருந்திருக்குது. இது எப்படி ஆளுநர்கள் மறுக்க முடியும்? அது மட்டும் கிடையாது, சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கிறது. பெண்களா இருந்தாலும் குழந்தைகளா இருந்தாலும் வெளியே போக முடியுமா? மனசாட்சியை தொட்டு இங்க இருக்கின்ற ஆளும் வர்க்கமானது பதில் சொல்ல சொல்லுங்க. ரெண்டாவது, இங்க மாநிலத்துல பள்ளிக்கூடங்கள் இருக்குது அரசு சார்பில். அந்த பள்ளிக்கூடத்துல அதிக மாணவர் படிக்கிறாங்களா? தனியார் பள்ளிக்கூடத்துல அதிக மாணவர் படிக்கிறாங்களா? அரசு பள்ளியை நோக்கி மாணவர்கள் போறது ஏன் குறைஞ்சு போச்சு? அப்படியே அரசு பள்ளிக்கு போனாலும் சரி, மாணவர்கள் தகுதியுடன் வெளியே வராங்களா? அப்படி அரசு பள்ளியிலிருந்து படிச்சுட்டு வரவங்க எத்தனை பேர் வேலைக்கு போயிருக்காங்க? சும்மா படிச்சோம், சர்டிஃபிகேட் வாங்கணும், அந்த மனநிலையுடன் வந்து பாஸ் பண்ணிட்டோம் என்ற தெம்புடன் தான் வராங்களே கண்டி, பாஸ் பண்ண சர்டிஃபிகேட்டை வச்சு வேலையே வாங்க முடியலையே. திறனில்லாத மாணவர்கள் தானே இந்த கல்வி சூழ்நிலையானது உருவாக்குது. ரெண்டாவது, அரசு பள்ளியோ இல்லை தனியார் பள்ளியோ தரமான கல்வியை கொடுங்கடா சாமி அப்படின்னு ஆளுநர் சொல்றாரு. நம்மளை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் படிச்சுக்கிறாங்க, ஆனால் எல்லாருக்கும் வேலை கிடைக்குதா? ஏன் கிடைக்கல? அதுக்கு காரணம் ரெண்டு. தமிழ்நாட்டில் இருக்கிற பையன் சோம்பேறி ஆயிட்டான், சோசியல் மீடியா பார்க்கறதுக்கு ஆரம்பிச்சிட்டான். அதனால வெளி மாநிலத்திலிருந்து இங்கே வந்தவன் அடித்தட்டு வேலையெல்லாம் செய்யறான். அதை தமிழ்நாட்டுக்காரன் செய்ய தயாரா இல்லை. ரெண்டாவது, படிச்சிருக்கான கண்டி அவனுக்கு எந்த விதமான அனுபவமும் கிடையாது, செய்முறை தேர்வுகளும் கிடையாது. அதனால எந்த தகுதியும் இல்லாம வெறும் சர்டிஃபிகேட் மட்டும் வச்சிருந்தா ஆளுநர் சொல்ற மாதிரி எவன் வேலை கொடுப்பான்? தமிழ்நாட்டில் ஏகப்பட்ட கம்பெனிகள் இருக்குது, இல்லைன்னு சொல்ல. ஆனால் தமிழ்நாட்டில் படிக்கக்கூடிய இளைஞன் போய் எந்த கம்பெனியில் வேலை வாங்க முடியும்? இல்லை அரசு நிறுவனங்களில் தான் வந்து தமிழ்நாட்டுக்காரனால போய் வேலை வாங்கிட முடியுமா? அரசு பள்ளியில் படிச்சுவன் ஒருபோதும் போய் தனியார் துறையிலையோ அரசு துறையில வேலை வாங்க முடியாது. எல்லாமே தனியார் பள்ளியில் படித்தவன் மட்டும்தான் வேலைக்கு போக முடிகிற சூழ்நிலை இருக்குது. அப்போ தமிழ்நாடு அரசாங்கமானது தனியார் பள்ளியை தானே ஊக்குவிக்குதே, இது ஆளுநர் சொல்றார். அது மட்டும் கிடையாது, பட்டியலின மக்கள் சுதந்திரம் அடைந்து 79 ஆண்டுகள் ஆகி போச்சு. ஏழைகளுக்கும் அடித்தட்டு மக்களுக்கும் இந்த ஆட்சியில் என்ன பாதுகாப்பு இருக்குது?
துப்புரவு பணியாளர்கள் பதைக்க பதைக்க நள்ளிரவுல கைது செய்யறாங்க. பெண்களுடைய ஆடைகளை கிழிக்கிறாங்க. எங்க வச்சிருக்குன்னு தெரியாம கூட கொண்டு போய் அடைக்கிறாங்க. கடைசியில நீதிமன்றம் தலையிட்டு தான், ஏன் துப்புரவு பணியாளர்களை எங்க கொண்டு போய் அடைச்சிருக்கீங்க, உங்களை வெளியே விடுங்க அப்படின்னு ஆர்டர் போட்ட பிறகுதான் தமிழக அரசாங்கமானது ஒடுக்குமுறையை ஏவி அடக்குமுறை கட்ட வைத்து வைத்திருந்ததை பிறகு திறந்து விட்டு எல்லாரையும் வீட்டுக்கு போங்கன்னு சொல்றாங்க. அவங்கள கைது செய்தது மட்டும் இல்லாம அவங்கள விடுவிக்க சொல்வதற்கும் நீதிமன்றம் தான். எல்லாமே நீதிமன்றத்தின் மூலமாகவே திமுக சாதிக்குது. இப்படி ஏழைப்பாழை பட்டியலின மக்களுக்கு எதிராக திமுக அரசாங்கம் இருக்கிறது. அது மட்டும் கிடையாது, இன்னைக்கு பட்டியலின மக்களை பொறுத்த வரைக்கும் பொது வழியில கூட நடக்க முடியல. என்ன திராவிட ஆட்சி! கிட்டத்தட்ட 75 ஆண்டு காலமாக திமுக இருக்குது. 6வது முறையாக ஆட்சிக்கு வந்திருக்குது. இன்னைக்கும் பொது வழியில பட்டியலின மக்கள் நடந்தாங்கன்னா அவங்க உடல் ரீதியாக துன்புறுத்தலை அனுபவிக்கின்றார்களாம். அப்படியே தேர்தலில் வெற்றி பெற்றா கூட அவங்களுக்கு ஒழுங்கா சேர் கொடுக்கறது இல்லையா, பொதுக்கூட்டத்தில் கலந்து கொள்வதற்கு அனுமதியே கிடையாதான். அந்த அளவுக்கு ஒடுக்குமுறைகள் தமிழகத்துல இருக்கத்தான் செய்யுதான். அதெல்லாம் தாண்டி பாகிஸ்தானுக்கு போறாரு. 5000 ஆண்டு வரலாறு நம்ம பாரத தேசத்துக்கு இருக்குது. ஆனாலும் இந்த 5000 ஆண்டு பாரத தேசத்தினுடைய வரலாற்றுல இல்லாத ஒரு நிகழ்வு இன்னைக்கு நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு ஆளுநர் குறிப்பிடுகின்றார். 1947 இந்த ஆகஸ்ட் 14ஆம் தேதி வந்து, ஏன்னா ஆளுநரை பொறுத்த வரைக்கும் நேத்தே அறிக்கை விட்டுட்டாரு. அன்னைக்கு பாகிஸ்தான் வந்து சுதந்திரம் அடைகிறது. அந்த சுதந்திரம் என்ற போர்வையில அன்னைக்கு முஸ்லீம் லீக் ஆனது கொலவெறி தாக்குதலை தொடுத்தது. எவ்வளோ பேர் வந்து உயிரிழந்தார்கள். சொந்த இடங்க, அந்த இடத்துல இந்துக்களாக பிறந்தார்கள் என்ற ஒரே காரணத்துக்காக காஃபியர்கள் என்று சொல்லிவிட்டு லட்சக்கணக்கான பேரை கொன்று குவித்தார்கள். நாடு மதத்தின் அடிப்படையில் பிரிக்கப்பட்டது. அதுலயே முஸ்லீம் லீக்கை பொறுத்த வரைக்கும் பொய்யா சொல்லிக்கிட்டு திரிஞ்சாங்க அப்படின்னு ஆளுநர் சொல்றார். உண்மையாகவே பொய்யா சொல்லி திரிஞ்சாங்க அப்படின்னு பார்க்கும்போது இன்னைக்கு இருக்கின்ற சூழ்நிலையும் அன்னைக்கு இருக்கின்ற சூழ்நிலையும் இல்ல அன்னைக்கு சொன்ன கருத்தையும் வச்சு பார்க்கின்ற போது பொய் மாதிரி தான் தெரியுது. முஸ்லீம் லீக் அன்னைக்கு என்ன சொல்லிச்சு? இந்துக்கள் அதிகமா இருக்காங்க இந்தியாவில், எங்களால் இந்த இந்துக்களுடன் வந்து சரிசமமா போட்டி போட்டு முன்னேற முடியல, அவங்களா கூட எங்களால் வாழ முடியாது, அவங்க எங்களை அடிக்கிறாங்க உதைக்கிறாங்க, அதனால இந்துக்களை சமாளிக்க முடியல, இஸ்லாமியர்களுக்கு என்று ஒரு நாடு கொடுங்க அப்படின்னு கேட்டு தான் வாங்கிட்டு போனாங்க. ஆனால் கடைசியில் இன்னைக்கு என்ன நிலைமை இருக்குது? இங்க தமிழ்நாட்டில் தான் வந்து உலகத்திலேயே அதிக முஸ்லீம்கள் வாழ்கின்ற ஒரு நாடா இருக்குது. 22 கோடி பேர் வந்து இந்தியாவில் தான் இருக்காங்க. உலகத்துல எங்கேயுமே வந்து இவ்வளோ முஸ்லீம்கள் இல்லவே இல்லை. பாகிஸ்தான் முஸ்லீம்களுக்கு ஒரு நாடு வாங்கிட்டு போனாங்க, அங்க கூட அவ்வளோ முஸ்லீம் இல்லை. இந்தோனேஷியா தான் அதிகமான முஸ்லீம்கள் இருக்கக்கூடிய நாடுன்னுவாங்க, அங்க கூட புத்த மதத்துக்கு மாறுறதுனால இந்தியாவில் தான் வந்து அதிகமாக முஸ்லீம் இருக்கிறாங்க. அப்போ முஸ்லீம்கள் இந்தியாவில் வாழவே முடியாதுன்னு சொல்லிட்டு நாடு வாங்கிட்டு போனவங்க இன்னைக்கு முஸ்லீம்கள் அதிகமாக வாழறாங்களே. அப்போ அன்னைக்கு முஸ்லீமுக்கானது அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும், அதற்கான வாய்ப்பு இல்லை. நம்ம ஒரு நாட்டை உடச்சி எடுத்துட்டு போனோம்னா நாம் ஒரு அதிகாரம் பெறுகின்றவர்களா மாறுவோம் அப்படின்றதுக்காக தானே அப்ப இந்துக்கள் முஸ்லீம்களும் ஒன்னா வாழ முடியாது, ஒரு நாடு கொடுன்னு கேட்டு வாங்கிட்டு போனாங்க.
நாடு மட்டும் தானே கேட்டாங்க, அன்னைக்கா நாட்டு மக்களை அழிச்சாங்க. அதெல்லாம் வரலாற்றுல மறக்க முடியாத கரை அப்படின்னு சொல்லிட்டு முஸ்லீம் லீக்கினுடைய வெறியாட்டத்தை நம்ம ஆளுநர் அவர்கள் வந்து படம் போட்டு காட்டியிருக்கிறாரு. அது மட்டும் இல்ல, ஏதோ பாகிஸ்தானுக்காரன் தான் நாட்டை பிரிச்சுக்கின்னு போயிட்டான், இந்த மாதிரி பொய் சொன்னான், இந்த மாதிரி மக்களை உணர்ச்சி வசப்பட வைத்து பிரிவினை ஏற்படுத்தினா, பொய்களாலே கட்டமைக்கப்பட்ட நாடு பாகிஸ்தான், அதுதான் அப்படி போயிடுச்சுன்னு பார்த்தா இனி இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா சகோதர சகோதரிகளும், குறிப்பா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளும் ஜாக்கிரதையா இருங்க. இங்கேயும் வந்து அன்னைக்கு பாகிஸ்தான் பிரிவதற்கு என்னெல்லாம் பொய் சொல்லிட்டு இருந்தாங்களோ அதே பொய்யை தான் இன்னைக்கும் இங்க சொல்லிட்டு இருக்காங்க. அதனால இந்த நாடு தற்சார்புடன் வந்து முன்னேறுவதையோ வல்லரசாக மாறுவதையோ இங்க இருக்கக்கூடிய பிரிவினைவாதிகளுக்கு ஏற்புடையதாக இல்லை. அதனால இந்த நாட்டில் நாம ஏன் இருக்கணும், நமக்கு இந்த துன்பம் நடக்குது, நம்மளை இப்படி புறக்கணிக்கிறாங்க, நம்ம கேட்டது தரல அப்படின்னு பொய்யை சொல்லி பிரிவினைவாதிகள் நம்மளை இந்தியாவிலிருந்து பிரிக்க பார்க்கின்றார்கள். குறிப்பா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள் இந்த மாதிரி ஆளுங்கிட்ட எச்சரிக்கையா இருங்க. பாகிஸ்தான் ஒண்ணு பிரிஞ்சதுக்கே நம்மளால தாங்க முடியல. ஆனால் இவங்க பேசுகின்ற அழகான வார்த்தையும் அழகான பொய்களும் இந்தியாவிலிருந்து வந்து தமிழ்நாட்டை பிரிச்சிருவாங்க. என்ன சொல்லுவாங்க? மொழி இனம் அப்படின்னு பேசுவாங்க. ஆனா தமிழ் மொழியை மோடி ஆதரிக்கிற மாதிரி வேற யாராவது ஆதரிக்க முடியுமா? தமிழ் கலாச்சாரத்தை பண்பாட்டை மோடி நேசிக்கிற மாதிரி வேற யாரும் நேசிக்க முடியுமா? ஏதாவது அடையாளம் ஆட்கள் யாராவது சொல்லுங்க பார்க்கலாம். அதனால இவங்க நம்ம இனம் மொழி என்று சொல்லிட்டு பாகுபாடு செய்து நம்மளை பிற மாநிலத்திலிருந்து பிரிப்பாங்க. பிறகு நம்ம நாட்டையே துண்டாட நினைப்பாங்க. இவங்க கிட்ட எச்சரிக்கையாயிருங்க. பாகிஸ்தான் அப்படிதான் பிரிந்தது முஸ்லீம் லீக்கினுடைய பொய்யினால. இன்னைக்கு இருக்கின்ற அரசியல்வாதிகளும் அப்படிதான் பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய சுதந்திர உரையில தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அவல நிலைகளும், அதே மாதிரி கல்வி சூழ்நிலை என்று சொல்லுகின்ற போது அரசு பள்ளியில மாணவர்களை சேர்ப்பது கிடையாது பெற்றோர்கள், ஏன் என்பதை பற்றி தமிழக அரசாங்கம் கவலைப்படுவதும் கிடையாது. ரெண்டாவது, படித்து முடித்த இளைஞர்கள் நிறைய பேர் தற்கொலை பண்ணிக்கிறான். ஏன்டா தற்கொலை பண்ணிக்கிறான்னு சொல்லிட்டு இந்த அரசாங்கமானது ஆய்வு செய்திருக்குதா? எதுவுமே கிடையாது. தேசிய சராசரியை விட இங்க தற்கொலை பண்ணிக்கிறவன் அதிகமா தாண்டாக்கிறான். இது நாடா வேற என்ன காடாடா அப்படின்னு கேட்கின்ற அளவுக்கு ஆளுநர்கள் அதிரடி காட்டியிருக்கின்றார். இத்தனை நாளும் அமைதி காத்தாரு. ஆனா இன்னைக்கு தமிழகத்தில் நிலவக்கூடிய அசாதாரண சூழ்நிலையை அப்படியே படம் பிடித்து காட்டியிருக்கிறாரு. கே நேரை பொறுத்த வரைக்கும் கல்வியில் நாம பின்தங்கி இருக்கிறோமா? இந்தியாவில் பிற மாநிலத்தை பார்த்தீங்களா? பொருளாதாரத்தில் நாம பின்தங்கி இருக்கிறோமா? ஆனா 10 ஆண்டுகளுக்கு இல்லாத அளவுக்கு இன்னைக்கு தான் இரட்டை இலக்கையை நாம அடைந்திருக்கின்றோம் பொருளாதார வளர்ச்சியில. இதெல்லாம் ஆளுநருக்கு பொறுக்காதுங்க. நாம நீதிமன்றம் வரைக்கும் போனோமா? சட்ட மசோதாவை நாம அப்படியே நடைமுறைக்கு கொண்டு வந்தோமா? விரக்திங்க.
அதனால ஆளுநரை பொறுத்த வரைக்கும் இந்த திமுக ஆட்சி மீது எப்படிடா குறை சொல்றது அப்படின்னு சொல்லிவிட்டு இப்போ இல்லாத பொல்லாதெல்லாம் பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லிவிட்டு இன்னைக்கு உள்ளாட்சித்துறை அமைச்சராக கே நேரு இருப்பதனால அவரு சட்டம் ஒழுங்கு சரியில்லை, சரியா போதைப் பொருளை கண்ட்ரோல் பண்ணல, பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் பாதுகாப்பு இல்லை, பாலியல் வன்புணர்வுகள் வந்து இந்தியாவிலே தமிழகத்தில் தான் அதிகமாக நடக்குது என்று புள்ளி விவரத்துடன் பேசியிருக்கிறார். ஆனா நம்முடைய அன்பில் மகேஷ் பொய்யாமொழி இருக்கலாம், ரெண்டாவது உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியனா இருக்கலாம், நம்முடைய கே நேரு அவர்களாக இருந்தாலும் சரி, ஆளுநர் கேட்டிருக்கக்கூடிய புள்ளி விவரத்தை நாம கொடுக்க போறது கிடையாது. அப்படியே புள்ளி விவரத்தை கொடுத்தா மட்டும் ஆளுநர் ஏத்துக்க போறாரா? அதனால அவருடைய குற்றச்சாட்டு என்பது உண்மை கிடையாது, அப்படியே நிராகரிச்சுட்டு போவோமே அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ச்சியா பொய் சொல்றவனை இந்த மக்கள் யார் யார் நம்ப போறாங்க அப்படின்னு ஒரு திருக்குறளையும் கோடிட்டு காட்டி ஆளுநருக்கு எதிர்ப்பு தெரிவித்திருக்கின்றார் நம்முடைய கே நேரு அவர்கள். ஸோ ஒத்த அறிக்கை தான். 3 அமைச்சர்கள் அலறி போய் ஓடி வந்து வரிசையில் நின்று ஆளுநருக்கு கண்டனத்தை தெரிவித்திருக்கின்றார்கள். இந்த மாதிரி தேர்தல் நேரத்தில் விளக்கமாக ஆளுநர் அறிக்கை விடுவதும் அந்த அறிக்கையை மக்களிடையே கொண்டு போய் பாஜக சேர்க்க வேண்டிய கட்டாயத்திலையும் இருக்கிறாங்க. ஏன்னா அரசாங்கத்தை கூர்ந்து கவனிக்கக்கூடிய ஒரு ஆளுநர், ஆளும் அரசாங்கமானது மாதா மாதம் வந்து ஆளுநருக்கு ஒரு அறிக்கையை கொடுத்துடணும். ஆளுநர் அந்த அறிக்கையை பார்த்து நடவடிக்கை எடுக்கிறாரு, எடுக்காட்டா போறாரு, அதை பத்தி கவலை கிடையாது. ஆனா தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய விஷயத்தை மாதந்தோறும் அறிக்கையாக ஆளுநருக்கு போகும். அந்த புள்ளி விவரங்களை வந்து பாத்தீங்கன்னா ஆடிட்டிங் பண்ணுவார் ஆளுநர். அதன் அடிப்படையில தான் வந்து இன்னைக்கு தமிழ்நாடு எந்த அளவுக்கு குட்டுசோரா போயிருக்குது என்ற விஷயத்த தெளிவா சொல்லியிருக்கிறாரு. அதனால் ஆளுநர் சொல்வது ஆதாரத்துடன் இருக்கும். மாநில அரசாங்கம் தருகின்ற அறிக்கையின் அடிப்படையில் தான் ஒரு அறிக்கையை விடுறாரு. என்னடா இது, இந்த ஆளு உண்மையை போட்டு அப்படியே உடச்சிட்டானே என்று சொல்லிட்டு அமைச்சர்களுக்கு அதிர்ச்சி. முதலமைச்சர் தேநீர் விருந்துல கலந்துக்கல, நம்ம பிரதமர் கொடியேற்றிட்டாரு, நம்ம முதல்வரும் கொடியேற்றிட்டாங்க. மீண்டும் உங்களுக்கு சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுட்டு இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.